ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குமார், நாளைக்கு ஏழு மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வாடா, மண் வெட்டி கடப்பாரை கம்பி தட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வா. எதுக்குடா உங்கள் வீட்டுக்கு? இல்லை, நாளைக்கு செடி கொடி மரம்லாம் வைக்கலாம்னு பார்க்குற வீட்டில். அதுக்கு எதுக்குடா நான் மண் வெட்டியும் கூட கடப்பாரை எடுத்துகிட்டு வரணும்? இதாடா கூட இருந்தே குழி பறிப்ப. வாழ்க்கை வந்து ஒரு பனை மரம் மாதிரி அப்படின்வாங்க. ஏறுனா நொங்கு, கொஞ்சம் சறுக்குனா சங்கு அப்படின்றது மாதிரி. நம்ம சம்பளம் எப்படி தம்பி எதிர்பார்க்குற? மாத சம்பளம் வேணுமா, இல்லை வார சம்பளம் வேணுமா, இல்லை டெய்லி சம்பளமா வேணுமா? நீ எப்படி எதிர்பார்க்குற? ஐயா, மாத சம்பளத்தை மாதம் மாதம் கொடுங்க, நான் ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டேன். அதே போல வார சம்பளத்தை வார வாரமாகவும் கொடுங்க, டெய்லி சம்பளத்தை டெய்லி கொடுத்துருங்க. எதுக்கு?
ரித்து, எக்ஸாமுக்கு படிச்சிட்டேன்னு சொன்னீல்ல, நான் கேட்குற கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண. நம் நாட்டின் தேசிய பழம் என்ன? அப்படியா? நம் நாட்டின் தேசிய மலர் என்ன சொல்லு?
தாமர பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை.
நம் நாட்டின் தேசிய விலங்கு எது?
புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடி.
எங்கே எனக்கு பிடிச்ச பாட்டு என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
தெரியாது.
தெரியாதா?
அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.